அரியலூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள காவல் நிலையத்தில் ஜல்லிக்கட்டு காளையுடன் பொங்கல் விழா கொண்டாடிய துணை காவல் கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ் மற்றும் அரியலூர் காவல் ஆய்வாளர் சகாயம் அன்பரசு மற்றும் காவல் உதவி ஆய்வாளர், முதல் நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர்கள் என ஏராளமானவர்கள் ஜல்லிக்கட்டு காளைக்கு பொட்டு வைத்து அலங்காரம் செய்து மிக சிறப்பாக காவல் நிலையத்தில் நிறுத்தி தமிழர் என்ற பெருமையை தலை தூக்கி நிற்கும் வகையில் ஜல்லிக்கட்டு காளைக்கு சூடமேற்றி பொங்கல் வைத்து படைத்து ஜல்லிக்கட்டை அனைவரும் வணங்கி விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழகம் முழுவதும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாட தமிழர்கள் தயாராகி வருகின்றனர். ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்கு இப்போது இருந்தே அனைவரும் தயாராகி வருகின்றனர். குறிப்பாக அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் பணியாற்றக்கூடிய அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு பொங்கல் விடுமுறை அளிக்கப்படுவதால் அவர்கள் தங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களில் முன்கூட்டிய பொங்கல் திருநாளை கொண்டாடி வருகின்றனர். இதன் அடிப்படையில் அரியலூர் காவல் அலுவலக வளாகத்தில் துணை காவல்துறை கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ் அவர்களின் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த அரியலூர் காவல் ஆய்வாளர் சகாயம் அன்பரசு மற்றும் உதவி ஆய்வாளர் தனசெல்வன் அரியலூர் காவல் அலுவலக வாயிலில் கோலமிட்டு பொங்கல் பானை வைத்து பொங்கலை பொங்கி விளையாட்டு போட்டிகள் நடத்தி உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் பணியாற்றக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் பொங்கல் வாழ்த்துக்களை துணை காவல் கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ் தெரிவித்தனர். அவர்களும் காவல்துறை அதிகாரிகள், அமைச்சு பணியாளர்கள் மற்றும் காவலர்கள் அனைவருக்கும் தனது மனம் திறந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதுபோன்று அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆட்டாம அப்படியே ஃபுல்லா எடு சாமி போற.
நகருப்பா.